ஆதி காலத்திலிருந்து மலர்களை பார்த்தால் மனநிலை மாறுகிறது. ஃபர்ஸ்ட் விஷயம், எல்லா கோயில்களிலும் மலர்கள் வச்சிருக்காங்க. அடுத்து பிரசனன்ஸ், அதுக்குன்னு ஒரு அதிர்வலை இருக்கு. அந்த அதிர்வலைகள் நம் மனதோடு நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருக்கு. டாக்டர் பேட்ச் சொல்லக்கூடிய 38 மலர் தீர்வுகளும் லோயர் ஃப்ரீக்வன்சி மலர்கள் கிடையாது, உணவுப் பொருட்களுக்கான மலர்கள் கிடையாது. Higher frequency which is connected with the universe. பிரபஞ்சத்தை கோள்கள் நட்சத்திரங்களை கடந்து பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிருக்கிற ஃபிளவர் ரெமடிஸ் அதிர்வலைகள் 38 அதிர்வலைகள். டாக்டர் பேட்ச் சொல்றாரு, யார் ஒருவர் 38 மலர்களின் தன்மையை உள்ள போறாங்களோ அவங்க பிரம்மாண்டத்தை காப்பாங்க, பார்ப்பாங்க, மிராக்கல்ஸை பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லாதவங்க ரெமடியை வந்து சிம்டம்ஸ் மட்டும் சாப்பிட்டு உணவு உடம்பை குணப்படுத்திக் கொள்ளுங்கள், மனதை சரி செய்து கொள்ளுங்கள் சொல்றாங்க. 38 ஃப்ரீக்வன்சிஸ், 38 அதிர்வலைகள். அந்த மலர்ல ஒரு கலர் இருக்கு, ஒரு எனர்ஜி இருக்கு, ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு, ஒரு வைப்ரேஷன்.